நீரிழிவு நோய் அதிகமானால் உடலில் தோன்றும் அறிகுறிகள் என்ன? உலக மக்களை பாடாய்படுத்திட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை நோய்கள்ல நீரிழிவு நோய் முக்கியமானது. இது தொற்று நோய் இல்லாட்டா கூட அது பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அதிகமா இருக்காங்க. இதுக்கு அவங்களுடைய உணவு முறையும் ஒரு காரணமா இருக்கு. ரத்தத்துல இருக்கக்கூடிய குளுக்கோஸுடைய அளவு கணையத்தால வெளியிடப்படக்கூடிய இன்சுலின் அப்படின்ற ஹார்மோனால கட்டுப்படுத்தப்படுது. நீரிழிவு நோயாளிகள்ல கணையத்தால சுரக்கக்கூடிய இன்சுலின் போதுமான அளவுல இல்லை அல்லது உடல் செல்கள் இன்சுலினை எதிர்க்கும். இதன் விளைவா ரத்த குளுக்கோஸ் அளவுகள் அதிகரிக்குது. நீரிழிவு நோயாளிகள்ல பல வகைகள் இருக்குங்க. அது வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு சிகிச்சை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஆனா ஆரம்பத்துல இதனுடைய அறிகுறிகளை கண்டுக்காம இது அதிகமான நோயை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே நீரிழிவு நோயுடைய ஆரம்ப நிலைகள்ல குறிப்பிடத்தக்க அறிகுறிகள் எதுவும் இருக்கிறது கிடையாதுங்க. இது நாள்பட்டதா அதிகரிக்கும் போது உடம்புடைய சில பாகங்கள்ல அறிகுறிகள் தோன்றும். உடல்ல ஐந்து முக்கிய உறுப்புகள்ல காணக்கூடிய இந்த நீரிழிவு நோயுடைய அறிகுறிகள் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நீரிழிவு நோய் கண்களுடைய லென்ஸ் மற்றும் விழித்திரையை பாதித்து பார்வையை மங்கலாக்க வைக்கும். இரத்த சர்க்கரை அளவு அதிகமாச்சுன்னா கண்கள்ல அடிக்கடி எரியக்கூடிய உணர்வு வரும். மங்கலான பார்வை, கண்ணெரிச்சல், கண்கள்ல நீர், இது எல்லாமே நீரிழிவு நோயுடைய அறிகுறி. எப்பவும் போல இல்லாத மாதிரி திடீர்னு கைகாலில் கூச்ச உணர்வு வருது அப்படின்னா அதுவும் நீரிழிவு நோய்க்குரிய அறிகுறி தான். இது தவிர கால் மற்றும் கைகள்ல உணர்வு இல்லாம அடிக்கடி உணர்வு இல்லாம அடிக்கடி இருந்ததுன்னா அதுவுமே இந்த நோயுடைய அறிகுறி தான். இந்த நோய் காரணமா ரத்த ஓட்டத்துல பிரச்சனை ஏற்படுறதுனால உடம்புல பல பிரச்சனைகளை கொண்டு வரும். தோல்ல ஏதாவது காயம் இருந்தா அது ஆறாம அப்படியே இருக்கும். சிறுநீர்ல நுரை, அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, நைட்ல அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிக்கிறது, இது எல்லாமே சிறுநீரக பிரச்சனையுடைய அறிகுறியா இருக்கும். நடக்க முடியாம பாதங்கள் மற்றும் கணுக்கால் வீக்கம் இதுவுமே சிறுநீரக பிரச்சனையுடைய அறிகுறியா இருக்கலாம். நீரிழிவு நோய் காரணமா அதிக வேலை செஞ்சாலோ வேலையே செய்யாம இருந்தாலோ உடம்புல சோர்வு, பலவீனமா ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீரிழிவு ஈர் நோயுடைய அபாயத்தையும் அதிகரிக்குது. இதன் காரணமா ஈறுகளை இரத்தப்போக்கு வரலாம், பல்வலி மற்றும் தளர்வான பற்கள் இதெல்லாமே நீரிழிவு நோயுடைய அறிகுறியாக சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.